அதிமுகவுடன் கூட்டணி மகிழ்ச்சி அளிக்கிறதா? சட்டென யோசிக்காமல் அண்ணாமலை கொடுத்த பதில். அதிமுக மற்றும் பாஜக இடையான கூட்டணி இப்பொழுது இறுதியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்து சந்திக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அதிமுகவுடன் கூட்டணி மகிழ்ச்சி அளிக்கிறதா என்ற கேள்விக்கு அண்ணாமலை அளித்த பதில் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டுதான் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் இப்பொழுது தேர்தலை மனதில் வைத்து காய் நகர்த்துதல் தொடங்கிவிட்டது. அதில் குறிப்பாக அதிமுக பாஜக இடையான கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து என்டிஏ கூட்டணியாக எதிர்கொள்கிறது. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருந்தபொழுது பாஜக கூட்டணி இருந்து அதிமுக வெளியேறியது. இதற்கிடையே இப்பொழுது மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பிறகே கூட்டணிக்குள் அதிமுக வந்துள்ளது. மேலும் இந்த கூட்டணியில் அண்ணாமலை தரப்பிற்கும் விருப்பம் இல்லை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே கூட்டணி குறித்த கேள்விக்கு அண்ணாமலை பதிலளித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அண்ணாமலையின் இந்த பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, நான் ஒரு தொண்டன். மாலை 5 மணி வரை தான் பாஜக மாநில தலைவராக இருந்தேன். இன்று நான் முதல் சாதாரண தொண்டன். இது கட்சி தலைமையின் முடிவு. மோடி, அமித்ஷா, நட்டா ஆகியோர் எடுத்த முடிவு. கட்சி ஒரு முடிவு எடுத்த பிறகு அதற்கேற்ப ஒரு தொண்டன் நடந்து கொள்வது கட்சியின் குணம். நான் இன்று எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத அடிப்படை தொண்டர். 2026இல் நிச்சயம் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதிமுக என்டிஏ கூட்டணி வலிமையை சேர்த்துள்ளது. தமிழகத்தில் 2026 தேர்தலை edappadi palanisamy தலைமையிலான என்டிஏ கூட்டணி எதிர்கொள்ளும். கூட்டணி அறிவிப்பை தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு வலிமையான கூட்டணி இருக்கிறது. திமுகவை அகற்ற ஒரு மாற்று இருக்கிறது என்று மக்கள் மனதில் நம்பிக்கை வந்துள்ளது. கூட்டணி அறிவிப்பு வந்தவுடன் முதல்வர் ஸ்டாலினுக்கு தூக்கம் போய்விட்டது. இதன் காரணமாகவே கூட்டணியை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது அவரது மனக்குமுறலாகவும் அச்சமாகவும் தான் இருக்கிறது. 2026இல் என்ன நடக்கும் என்பதை யூகித்து அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக மற்றும் பாஜக இரண்டும் வெவ்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சி. 2024இல் தனித்தனியாக தேர்தலை எதிர்கொண்ட கட்சிகள் 2026இல் ஒன்றாக சேர்ந்துள்ளோம். சில விவகாரங்களில் இரு கட்சிகளுக்கும் இடையே வெவ்வேறு கொள்கைகள் உள்ளன. இதனால் காமன் மினிமம் புரோகிராம் மூலம் செயல்பட முடிவு செய்துள்ளோம். இதில் எந்த ஒரு குழப்பமும் எங்களுக்கு இல்லை என்றார். பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ள அண்ணாமலை இப்பொழுது தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ளார். இனி அண்ணாமலைக்கு தேசிய அரசியலில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.